இன்று அவர்களுடைய ஒரு பண்டிகை தினமாக இருக்கிறது. இந்த தினத்தில் கூட எத்தனையோ சகோதரர்கள் படித்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் சென்ற திங்கட்கிழமை மலைநாட்டிலே ஒரு பகுதியில் ஒரு சேவைக்காக சென்றிருந்த சமயத்திலே இந்த நாட்டிலே பெருமையாக பேசப்படக்கூடிய ஒரு தலைவர் தனது வீட்டுக்கு முன்னால், வீட்டுக்கு பக்கத்தே பெரிய பள்ளிவாசல் இருக்கிறது, மிகப்பெரிய ஒரு சோதனை அடித்திருக்கிறார். என்ன சொல்கிறார்? நாம் மக்களோடு சேர்ந்து வாழ்கிறோம், கோ எக்ஸிஸ்டன்ஸ் என்று சொல்வார்கள். சகவாழ்வு என்பது இது அல்ல சகோதரர்களே. உங்களுடைய உணர்வுகளை மதிப்போம், உங்களுக்கு உதவி செய்வோம், உங்களுக்கு சாப்பாடு தருவோம், உங்களுக்கு தேவையான உதவி ஒத்தாசைகளை நாங்கள் செய்வோம். ஆனால் சிலை வணங்கும் விடயத்திலோ, சிறுக்குடிய விடயத்திலோ, அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய விடயத்திலோ நாங்கள் உங்களோடு ஒன்று சேர மாட்டோம் என்பதுதான் எங்களுடைய கொள்கையாக இருக்கிறது சகோதரர்களே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் எவர்களுக்கு ஒப்பாகிறார்களோ, இவர்கள் யூதர்களையோ கிறிஸ்தவர்களையோ பௌத்தர்களையோ அல்லது இந்துக்களையோ பின்பற்றுகிறார்களோ அவர்கள் அவர்களே போன்றவர்கள் தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இஜ்தனிபு அஅதா அல்லாஹ் ஃபீ ஐதிஹிம். மக்களே, அல்லாஹ்வுடைய எதிரிகள், ஷிர்க்குடைய வாழ்க்கை வாழக்கூடியவர்கள், சிலைகளை வணங்கக்கூடியவர்கள், இவருடைய பண்டிகை தினத்திலே நீங்கள் கலந்து கொள்ள வேண்டாம், தவிர்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய ஈமானை பாழாக்கிவிடக்கூடிய காரியங்கள் நீங்கள் ஈடுபட்டு விட வேண்டாம் என்று ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்வதை இமாம் பைஹகி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், மக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இப்படி சொல்கிறார்கள், அதாவது இவர்கள் முஷ்ரிக்கீன்களுடைய இடத்தில், அவர்களுடைய இடத்தில் அவர்களுடைய வணக்கத்தலங்களை அல்லது அவர்கள் வணங்குவதற்காக வேண்டி எவர்கள் அலங்காரங்கள் செய்வார்களோ, அலங்காரிப்புகளை செய்து கொடுப்பார்களோ, அது மாத்திரமல்ல, அலங்கரிப்புகள் செய்து அவர்களோடு தன்னை ஆக்கிக் கொள்வது, நானும் நீ ஒன்றுதான் மச்சான், வித்தியாசம் இல்லை என்று அது வார்த்தைக்கு பொருத்தமாக இருக்கலாம், நடைமுறைக்கு ஒரு முஸ்லிமுக்கு அந்த வார்த்தை சரிவர மாட்டாது. இப்படி அவர்கள் செய்கிறார்களோ, குஷிரமாகும் யௌமல் கியாமா. பைஹகியிலே வரக்கூடிய ஹதீஸ், நாளை கியாமத்து நாளிலே அல்லாஹ் அந்த மக்களோடு இவர்களை எழுப்பாட்டுவான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியமான சகோதரர்களே, பெரியோர்களே, அது மாத்திரமல்ல, இமாம் இப்னு கய்யிம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், உலகத்தே வந்து சென்ற அத்தனை உலமாக்களுடைய கருத்துப்படி இந்த முஷ்ரிக்கீன்களுடைய பண்டிகைகளில் கலந்து கொள்வது கலந்து கொள்வது கூடாது என்று உலமாக்களால் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய புத்தகங்களிலே, அவர்களுடைய நூல்களிலே, கிதாபுகளிலே இது கூடாது, haram என எழுதி வைத்திருக்கிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, நாம் கவனமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு இறங்கக்கூடிய பலாய் முசீபத்துக்கள் நாமும் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றிருந்தால் அவருடைய பண்டிகைகள் தாராளமாக கலந்து கொள்ளலாம். ஆனால் ஒரு நாட்டிலே முஸ்லீம்கள் சிறுபான்மையாக வாழ்வ- வாழ்வர்களாக இருந்தால் அவர்களுக்கு ஒரு சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தை சில சலுகைகள் இருக்கின்றன. எங்களுக்கு தரப்பட்ட சட்டங்கள் சில சலுகைகள் இருக்கின்றன. அந்த சலுகைகள் கூட சிறுக்குடிய விஷயத்திலே எந்த சலுகையும் islam எங்களுக்கு தரவில்லை சகோதரர்களே. சிறுக்குடைய விஷயத்திலே, இணை வைக்கும் விஷயத்திலே, சிலைகளை வாங்கும் விஷயத்திலே எங்களுக்கு எந்த சலுகைகளும் தரப்படவில்லை. சரி, நீங்கள் அந்நிய நாட்டிலே வாழக்கூடியவர்கள், ஒரு சிறிது நீங்கள் சிலைகளை வணங்கிக் கொள்ளலாம், அல்லது இந்த சிரசை அவர்களுக்கு முன்னால் கீழே வைத்து தலையை குனிந்து சஜதாக்களை செய்யலாம் என எங்களுக்கு சலுகைகள் தரப்பட தரப்படவில்லை சகோதரர்களே. அபூதாவூதிலே வருகிறது, ஹஜ்ரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், லா தத்குலு அலல் முஷ்ரிகீன ஃபீ கனாயிஸிஹிம் யௌம ஈதிஹிம். நீங்கள் முஷ்ரிக்கீங்களோடு சேர்ந்து, இணை வைப்பாளர்களோடு சேர்ந்து நீங்கள் அவருடைய அந்த மதஸ்தானங்களிலே நீங்கள் நுழைந்து விட வேண்டாம். ஏனென்றால் அந்த இடம் இருக்கிறது அல்லாஹ்வுடைய கோபப்பார்வை இறங்கக்கூடிய இடம், அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கக்கூடிய இடம். அந்த இடங்களுக்கு சென்று அல்லாஹ்வுடைய வேதனையும் சோதனைகளையும் நீங்கள் சுமந்துள்ள வேண்டாம் என்று ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே கண்ணியமான சகோதரர்களே, பெரியவர்களே, உடன்பிறப்புகளே, இந்த நாட்டிலே எந்த ஒரு மாற்றம் வந்தாலும் சரி, யார் என்ன அச்ச- அச்சத்துக்குள்ளாக்கப்பட்டாலும் சரி, நாம் அடங்கி போவோம். ஆனால் ஈமானை விட்டுவிடக் கூடாது. இன்று இந்த ஈமானுடைய பெருமதி இல்லாததினால், ஈமானுடைய பிரகாசத்தை விளங்காததினால் இன்று நாம் சேர்ந்து போக வேண்டும் என்பதற்காக அந்நியருடைய கலாச்சாரத்தில் எங்களுடைய சமூகம் மூழ்கிக் கொண்டிருக்கிறார்கள். இன்று எத்தனையோ பெரிய தனவந்தர்கள், சமூகத்துக்காக வேண்டி சேவை செய்யக்கூடியவர்கள், நல்ல மக்கள் இன்று இலங்கையிலே மிகப்பெரிய தோரணைகளை அடித்துக் கொடுக்கிறார்கள். இந்த விஷயங்கள் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. யாரிடத்திலே என்ன ஃபத்வாக்கள் கேட்டார்களோ தெரியவில்லை, தீன்தார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் கூட இன்றைக்கு அடிமையாகிவிட்டார்கள். நம்முடைய குழந்தைகளுக்கு ஈமானை சரியாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். இருவானால் மனைவியையும் குழந்தைகளையும் கூட்டிக் கொண்டு ஏதோ உலகத்தை காணாத ஒன்றை காட்டச் செல்வது போன்று நாங்கள் இந்த தினங்களிலே பிரயாணம் செய்வதுண்டு. இது அந்த காலத்திலும் இருந்திருக்கிறது. இமாம் அல் ஹாஃபில் ஸஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், மக்களை உங்களுடைய குழந்தைகளை மக்களை இப்படி கூட்டிச் செல்ல வேண்டாம். இவருடைய கலாச்சாரங்கள், இவருடைய பண்டிகைகளை காட்டுவதற்காக நீங்கள் கூட்டிக் கொண்டு செல்ல வேண்டாம். நீங்கள் திருப்திப்படுத்த, இந்த மனைமக்களை திருப்திப்படுத்த அல்லாஹ்வுடைய கோபத்தை கொண்டு வரும் விஷயத்திலே நீங்கள் ஈடுபடுகிறீர்களா, நீங்கள் தான் மிக மோசமான மக்கள் என்பதை இமாம் ஸஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே கண்ணியமான சகோதரர்களே, பெரியவர்களே, உடன்பிறப்புகளே, இந்த நாட்களிலே எங்களுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஈமானை பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கான ஏற்பாட்டை, அதை பாதுகாப்பதற்கு ஏற்பாட்டை செய்ய வேண்டும். எங்களுடைய மனைமக்களுக்கும் தெளிவாக சொல்ல வேண்டும், இவைகள் எல்லாம் பாத்திலானவைகள், முஸ்லிம்களுக்கு சரிவர மாட்டாது. எங்களுடைய ஈமான் என்பது கண்ணியமான சகோதரர், நாம் வாழ்வதே இந்த ஈமானுக்காக வேண்டித்தான் என்ற விஷயங்களை நாங்களும் உணர்ந்து எங்களுடைய மனைமக்களுக்கும் சொல்ல வேண்டும். இது போன்ற பிரச்சனைகள் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் சரி, அல்லது இது போன்ற அவருடைய விசேஷமான தினங்களாக இருந்தாலும் சரி, எப்பொழுதும் நாங்கள் எங்களுடைய ஈமானை பாதுகாத்துக் கொண்டு இந்த உலகத்தை செயல்படுவோமானால் உலகத்திலே நிம்மதியான, கண்ணியமான, வெற்றிகரமான வாழ்க்கை நிச்சயம் அல்லாஹ் தருவார். அது மட்டுமல்ல, மௌத்துக்கு பின்னால் வாழ்க்கை நிம்மதி உள்ளதாக, சந்தோஷம் உள்ளதாக அமையும் என்பதில் இந்த சமயம் என்பதில்.